ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவுக்கு பின் வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு தொடர்ச்சியாக யோவானினுடைய முதலாவது கடிதத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம், பயன்பெறுவோம்.
இயேசு இறைமகன் என்று தூய ஆவியும் நீரும் இரத்தமும் சான்று பகர்கின்றன. திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 5 முதல் 13 முடிய. அன்பார்ந்தவர்களே, இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரே உண்மை. எனவே சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன. தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே அவை. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை. மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமே, கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார். இறைமகன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோர் இச்சான்றை தம்முள் கொண்டிருக்கின்றனர். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர். ஏனெனில் தம் மகனை குறித்து அவர் அளித்த சான்றை அவர்கள் நம்பவில்லை. கடவுள் நமக்கு நிலைவாழ்வை அளித்துள்ளார். இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது. இதுவே அச்சான்று. இறைமகனை கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர். அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிரார். இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலைவாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு உங்களுக்கு இவற்றை எழுதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 147. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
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 எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 5ஆம் பிரிவு, பிரிவு 5 வாக்குகள் 12 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவரது காலிலே விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகின்றேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டிருக்கின்ற காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்களது நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவே இறைமகன், இயேசுவே இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? இந்த கேள்வியை யோவான் கேட்கின்றார். இந்த உலகை எந்த தனி மனிதனாலும் வெல்ல முடியாது. அப்படியே அவர்கள் வெற்றி காண்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த வெற்றியும் நிலையானது, நிரந்தரமானது இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள் கூட இன்றைக்கு தங்களது நிலையை மாற்றிக்கொண்டு அவர்களுடைய வாழ்வு இன்றைக்கு பல இடங்களிலே கேள்விக்குறியாய் மாறி நிற்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆங்கில நாடு வரும் காலகட்டத்திலே இஸ்லாமிய நாடாக மாறிவிடுமோ என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அந்த தாக்கம் அங்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாம் ஊடகங்கள் வாயிலாக அறிய பார்க்கின்றோம். இந்த உலகை வெல்வோர் யார் என்று நாம் அறிய வருகின்றோம் என்று சொன்னால், ஆண்டவரே இறைமகன் என்று நம்பி விசுவசித்து அறிக்கை செய்வோரே தங்களது வாழ்விலே வெற்றியை காண முடியும். அதுவே உண்மை என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கின்றது.
தன்னை முழுமையாய் நம்பி இறைமகன் ஆண்டவரே என்று அறிக்கையிடாமல் வாழ்வோரினுடைய வாழ்க்கை உண்மையிலேயே பல விதங்களிலே தோல்வியை கண்டுகொள்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கு வரலாறு எத்தனை எத்தனையோ உதாரணங்களை சொல்லித் தருகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மாந்தர்கள் கூட ஒரு காலகட்டத்திலே ஆண்டவரை புறம் தள்ளிவிட்டு அவர்கள் தாங்கள் வெற்றி காண முடியும் என்கின்ற அந்த மமதையோடு செல்ல விளைகின்ற பொழுது அவர்கள் தோல்வியை கண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். பழைய உடன்படிக்கை நூலில் கூட இஸ்ராயலருடைய போராட்டங்களிலே ஆண்டவர் அவர்களோடு உடனிருந்த போது ஆண்டவரை அவர்கள் நம்பி அந்த பேழையை தூக்கி கொண்டு சென்ற பொழுதெல்லாம் அவர்கள் வெற்றியையே பெற்றார்கள். எப்பொழுது அந்த பேழையை புறம் தள்ளிவிட்டு நம்பிக்கையிலே தளர்ச்சி அடைந்து நம்பிக்கை கொள்ளாமல் அவர்கள் வெளியேற முற்பட்டார்களோ, கடவுளை விட்டு பிரிந்து நிற்க முற்பட்டார்களோ, அப்பொழுதெல்லாம் தோல்வியே அவர்களுக்கு சொந்தமானது என்பதை பழைய உடன்படிக்கை நூலில் கூட நாம் படிக்க பார்க்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவரே மெசியா, அவரே மீட்பர், அவரே கடவுள் என்று சொல்லி ஏற்று வழிபடுகின்றோம். உள்ளார்ந்த இதயத்தோடு அவரை முழு மனதோடு நம்பி நாம் வாழ்வை எடுத்துச் செல்ல விழைவோம். அப்பொழுது வாழ்விலே நாம் வெற்றியை காண்போம். அத்தகைய நல்ல வெற்றி நிரந்தரமானதாய் நிலையானதாய் இருக்கும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கின்றது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அழைக்கின்றேன். ஆமென்.